அனைவருக்கும் வணக்கம். B T B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவலை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்டில் திட்டமிட்டபடி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெறுமா, இல்லைன்னா எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகுமா, எங்களுக்கு இன்னும் கூடுதலான நாட்கள் இருந்துன்னு நல்லாயிருக்கும், நாங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும், பயமாக இருக்குது, தேர்வு நெருங்க நெருங்க நம்ம ஏற்கனவே படித்த பகுதியிலுமே எங்களுக்கு புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது, இன்னும் நாங்கள் ரெண்டு மூணு யூனிட் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. நான் அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை ஒரு வீடியோவே தனியாக கொடுத்தேன். ஒரு முன்கூட்டியே திட்டமிடுதல் ரொம்ப அவசியம், இதே மாதிரி எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சிங்கன்னா இருக்கக்கூடிய நாட்களையுமே நம்ம சரியான முறையில் பயன்படுத்த மாட்டோம். அப்படியே நீங்கள் நினைக்கிற போல் ஒரு வாரமோ ரெண்டு வாரம், அதிகபட்சம் ரெண்டு வாரம், சரி நீங்கள் நினைக்கிற மாரி தள்ளி போனாலும் அப்பயுமே உங்களால் சரியான முறையில் தேர்வுக்கு தயாராக முடியாது. ஏன்னா இந்த மாதிரி நினைப்பே வரக்கூடாது. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மகிழ்ச்சியோடு உங்களுக்காக அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு எடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து வேறு வேறு மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், அது வேற. ஆனால் இப்போ வேண்டிய அதே திங்கிங்கில் இருக்கவே கூடாது, சரிங்களா? அதே மாதிரி நினைப்பு இருந்ததுன்னா அடியோடு மறந்துட்டு இருக்கக்கூடிய இந்த குறைவான நாட்களை வந்து எப்படி நம்ம முழுமையாக பயன்படுத்துறது, இவ்வளவு தான் நம்மக்கிட்ட நாட்கள் இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, தேர்வு எழுதக்கூடிய நாற்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இதே தான், சரிங்களா? உங்களுக்கு மட்டும் இல்லை, அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. நிச்சயமாக உங்களால் தேர்ச்சி பெற முடியும். இது வரைக்கும் படித்தது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணுங்கள், புதிய பகுதிகளுமே படித்து முடிக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போங்க. சரி, இப்போ இந்த நியூஸ் வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்திருக்கும்னு நினைக்கிறேன், வாட்ஸ்அப் குரூப்பில். இது நம்ம முன்கூட்டியே சொன்னது தான். டிஆர்பி வந்து அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க, நம்ம தான் நம்ம வேலையை சரியாக செய்கிறதில்ல. முன்னாடிலாம் தேர்வு எப்போ வைப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே கேட்டுட்டு இருந்தோம். இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டாச்சு, தேர்வு தேதியும் சொல்லிட்டாங்க, இன்னும் தள்ளி போகணும்னு நம்ம வந்து ஆசைப்படுறோம். அப்படிலாம் யோசிக்கவே கூடாது, சரிங்களா? அதனால் நம்ம வேலை வந்து நம்ம நல்லா படிப்போம். நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். இப்போ டிஆர்பி அந்த நம்மளுக்கு வந்து அவங்களுடைய ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக அடுத்தடுத்த நகர்வுகளில் சரியான முறையில் போயிட்டுருக்கு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ திருவண்ணாமலை மாவட்ட சிஓ, இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ நான் சார்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்திலுமே நம்மளுக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வாயிலாக இந்த சுற்றறிக்கையெல்லாம் எந்த இது வந்து எக்ஸாம் சென்டர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க, சரிங்களா? அந்த DO private ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், அதில் அனுப்பியிருக்காங்க. நம்ம நண்பர்களுமே நம்மளுக்கெல்லாம் தகவல் கொடுத்தாங்க. சரி, இப்போ இந்த வீடியோ கொடுக்குறதோட நோக்கம் என்னென்னா, இப்போ இதை பார்த்தாவது சரி நம்மளுக்கு வந்து ஏழாம் தேதி தான் தேர்வு அப்படிங்கிறது ஓரளவு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. இனிமேலாவது அதை பற்றிய யோசனை விட்டுட்டு இருக்கக்கூடிய நாட்களை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளால் வெற்றி பெற முடியும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தேர்வு மையங்களாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பள்ளிகளை டிஆர்பி தேர்வு தவிர வேறெந்த தேர்வுகளுக்கும் தேர்வு மையமாக அளிக்கவில்லை என சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் அறிக்கை கோருதல் தொடர்பாக. ஏன்னா அதே டேட்டில் வேறு ஏதாவது டிஎன்பிசியோ இல்லை மற்ற தேர்வுகள் இருந்ததுன்னா, இப்போ ஏன்னா டிஆர்பிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மையங்களை வந்து அவங்க தேர்வு செஞ்சுருக்காங்க. நீங்கள் வேறு எதுக்கும் உங்களுக்கு வந்து அந்த <clears throat> உங்கள் ஸ்கூலில் வந்து வேறு எந்த விதமான தேர்வுகளுக்கும் தேர்வு மையமாக இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கையை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது நம்ம டிஆர்பிக்கும் கொடுத்து அவங்க டிஎன்பிசிக்கும் அதே டேட்டில் ஒரு தேர்வு இருக்குது, அவங்களுக்கும் அதே ஸ்கூல் இருந்தால் சரியாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே இந்த ஒரு அறிக்கை வந்து கேட்குறாங்க. அப்படின்னா ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வந்து டிஆர்பி மையமாக என்னுடைய பள்ளி இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து எங்கள் ஸ்கூல் வந்து டிஎன்பிசிக்கும் தேர்வு மையமாக இல்லை, எங்களுக்கு டிஆர்பிக்கு மட்டும்தான் தேர்வு மையமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு உறுதி செஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான், வேற எந்த தேர்வு மையமும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அது தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து மின்னஞ்சல் கொடுத்துருந்தாங்க எல்லா மாவட்ட சிஓஸ்க்கும். அதை சார்ந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்வையில் காணும் ஆசிரியர் தேர்வு வாரிய மின்னஞ்சலில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள ஆசிரியர் தகுதி தேர்விற்கு தேர்வு மையங்களாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பள்ளிகள் அதே தேதியில் நடைபெறவுள்ள டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு மையமாக செயல்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த இதிலே நம்மளுக்கு கிளியராக சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? எனவே ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு டிஆர்பி தேர்வு மையங்களாக செயல்படும் பள்ளிகள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே நடைபெறும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் வேறெந்த தேர்விற்கு தேர்வு மையமாக எங்கள் ஸ்கூல் செயல்படலை என்ற அறிக்கையினை இன்று, அதாவது முன்னாடியே வாங்கிட்டாங்க, இதை பிரிவுக்கு அனுப்பினோம் வந்து இதை இந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அது மாவட்ட டிஓ எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க. இதுதான் இதுதான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கோமா. நம்ம சொல்லும் போது அவங்க படிங்கன்னு சொன்னாலே தான் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாக இருந்ததுங்களே, படிங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்களாக சொல்லிக்கிட்டே இருந்தோம், முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க, நீங்களும் மற்றவங்களை போல யோசிக்கக்கூடாது, கண்டிப்பாக ஒரு இறுதி வாய்ப்பு கிடைச்சிருக்கு, உங்களுக்கான வாய்ப்பு, இந்த உங்களுக்கான வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கலாம், நம்பிக்கையோடு படிங்க, நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னமும் நான் சொல்கிறேன், நிச்சயமாக உங்களால் முடியும். இன்னும் ஒரு ரெண்டு யூனிட் படிக்கல, மூணு யூனிட் படிக்கல, எல்லாமே முடியும். நம்ம நினச்சோன்னா எல்லாமே சாத்தியம்தான். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு நாளில் ஒரு யூனிட்டு வந்து படிக்கலாம் அப்படின்னா நிச்சயமாக முடியும். நம்ம நினச்சா எல்லாமே முடியும். கவன சிதறல் இருக்கக்கூடாது, இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டு படித்தோன்னா கண்டிப்பாக ஞாபகம் இருக்காது. மகிழ்ச்சியோடு படிங்க. நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க, உங்களுடைய குறிக்கோள் லட்சியம் எல்லாமே நிறைவேற போகுது. அதுக்காக நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். காரணங்கள் வந்து சூழ்நிலைகளை வந்து என்றைக்குமே நம்ம காரணம் காட்டக்கூடாது. சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அதுதான் வந்து மிக முக்கியமானது. ஏன்னா சூழ்நிலைகளை வந்து நம்ம என்றைக்குமே காரணம் காட்டக்கூடாது. அதனால் இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க.
சப்போஸ் வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் அப்படின்னாலும் கூட நிச்சயமாக நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால் நல்லா படிங்க, வேறு எதை பற்றி யோசிக்க தயவு செய்து சொல்கிறேன். இந்த இடைப்பட்ட நாட்கள் வந்து வேறு ஏதாவது திங்கிங் மட்டும் வரவே கூடாது. நம்ம படிக்கும்போது நிறைய பேர் யோசிக்கிறீங்க, அதேமாதிரி யோசிக்காதீங்க. படிக்கும் பொழுது முழுக்க முழுக்க கவனத்தை வந்து இப்போ எந்த யூனிட் படிக்கிறீங்களோ அதில் கவனத்தை செலுத்துங்க. வேறு எந்த யோசனையும் நம்மளுக்கு வரக்கூடாது. அடுத்து என்ன சொல்ல போகிறாங்க, எக்ஸாம் டேட்டு மாறப்போகுதுன்னு சொல்கிறாங்களே, கொஷின் இப்படி வரும்னு சொல்கிறாங்க, அந்த யூனிட்லேயே இவ்வளோ கேட்பாங்க, எது இனிமேல்லாம் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. நீங்கள் படித்ததுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திருப்தியோடு தேர்விற்கு வந்து தயாராகுங்க. நிச்சயமாக உங்களால் முடியும். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். என்னுடைய கைடன்ஸ் அப்படிங்கிறது நான் இப்பொழுது மட்டும் இல்லை, நீங்கள் அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ப்ராசஸ் வேலைக்கு வந்த பிறகும் கூட என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் அவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏற்கனவே தேர்ச்சி பெற்று வேலையில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு என்னால் எனக்கு தெரிந்த வழிகாட்டுதல்களை நான் ஒரு நண்பனாக தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.